அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று ஆறு, இரவு. குறள் எண் ஆயிரத்து ஐம்பத்தி ஒன்று. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று. வறியவர் இரக்கத்தக்கவரைக் கண்டால் யாசிக்கலாம். பொருளை மறைத்து இல்லையென்றால் அவருக்கு பழியேயன்றி யாசித்தவர்க்கு பழியன்று. வறியவர் இரக்கத்தக்கவரைக் கண்டால் யாசிக்கலாம். பொருளை மறைத்து இல்லையென்றால் அவருக்கு பழியே அன்றி யாசித்தவர்க்கு பழியன்று. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.